மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அரசியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்ததுல இருந்தே காங்கிரஸ் கட்சி மொத்தமா தொண்ணூத்தி அஞ்சு தோல்விகளை சந்திச்சிருக்கிறதா பாஜக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே காங்கிரஸ் கட்சி இத்தனை தோல்விகளை சந்திச்சிருக்கா? அடுத்தடுத்த தோல்விகள்ல இருந்தும் rahul gandhi மிஸ் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் என்ன?
Meriba paneer soda. I trust Meriba.
Congress கட்சியால கூட்டணி கட்சிகளுக்குமே சிக்கல் இருக்கா? இனி வரக்கூடிய காலங்கள்ல காங்கிரஸ் கட்சி இதை எப்படி சரி பண்ண போறாங்க? சமீபத்துல bihar சட்டசபை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு பெரிய ஷாக்கே கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டணியில ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தி அஞ்சு தொகுதியிலையும் காங்கிரஸ் ஆறு தொகுதியிலையும் மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டி போட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதிகள்னு ஒற்றை இலக்கத்துல வின் பண்ணியிருக்காங்க. கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எழுபது இடங்கள்ல போட்டி போட்ட காங்கிரஸ் பத்தொன்பது இடங்கள்ல வின் பண்ணாங்க. அதை கணக்கு காட்டியே இந்த தேர்தலில் அதிக இடம் கொடுக்க மாட்டேன்னு தேஜஸ்வி யாதவ் ஆரம்பத்திலிருந்தே பிடிவாதமா இருந்தாரு. ஆனா ரெண்டு கட்சியுமே இறங்கி வராதனால கடைசியில காங்கிரஸ் அறுபத்தி ஒரு தொகுதிகள்ல போட்டி போடுறதா வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. ஆனா கடந்த தேர்தலில் இருக்கிற அளவுக்கு பாதிக்கு பாதி கூட இல்லாம வெறும் ஆறு தொகுதிகள்ல மட்டும்தான் காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க. இது முதல் தோல்வி கிடையாது. rahul gandhi அரசியலுக்குள்ள வந்ததுல இருந்து காங்கிரஸ் போட்டி போட்ட தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் இது தொண்ணூத்தி அஞ்சாவது தோல்வி. காங்கிரஸ்ல பத்தொன்பது வருஷமா சோனியா காந்தி அந்த கட்சியோட தலைவரா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல அந்த பதவி rahul gandhi கைக்கு வருது. ஒரு இளம் தலைவர் காங்கிரஸ் கட்சியோட பொறுப்புக்கு வர்றதுனால இனி கட்சியில அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சிறப்பா இருக்கும்னு கட்சிக்காரங்களா உற்சாகமாகறாங்க. ஆனா அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த மக்களவை தேர்தல்ல காங்கிரசுக்கு திரும்ப தோல்விதான் கிடைக்குது. அதுலயும் காங்கிரஸ் அந்த தேர்தல்ல ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில மட்டும்தான் வின் பண்றாங்க. அதே நேரத்துல பாஜக முன்னூத்தி மூணு தொகுதியில வின் பண்ணி ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த தோல்விக்கு பொறுப்பேத்து அப்போ காங்கிரஸ் தலைவரா இருந்த rahul gandhi அந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. மக்களவை தேர்தல் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த பல்வேறு மாநில தேர்தல்கள்லையும் காங்கிரஸ் மோசமான தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. rahul gandhi தலைவர் பதவியிலிருந்து இறங்குனாலுமே அடுத்தடுத்த தேர்தல்களையும் ராகுல் காந்தியை முகமா வச்சுதான் காங்கிரஸ் எல்லா தேர்தல்களையுமே சந்திச்சாங்க. அப்போ இந்த தோல்விகளுக்கான பொறுப்பும் அதை சரி பண்ண வேண்டிய கடமையும் ராகுல் காந்திக்கு இருக்கிறதா அரசியல் வட்டாரத்திலையும் பேச்சு இருக்கு. அதுல சில முக்கியமான மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பாஜக வலிமையா இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒண்ணு உத்தரப்பிரதேசம். இந்த மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டசபை தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவோட கூட்டணி வைக்கிறாங்க.
அங்கேயும் கூட்டணி பேச்சுவார்த்தையில தொகுதி அதிகமா வேணும்னு கேட்டு நூத்தி பதினாலு தொகுதியில காங்கிரஸ் போட்டி போடுறாங்க. ஆனா அங்க வெறும் ஏழு தொகுதியில மட்டும்தான் காங்கிரஸ் வின் பண்றாங்க. காங்கிரஸ்னால சமாஜ்வாடி கட்சிக்குமே பெரிய அடியா மாறிடுச்சுன்னு அவங்க கட்சிக்காரங்க அதிருப்தி தெரிவிச்சாங்க. இதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல சட்டசபை தேர்தல் நடக்குது. அப்பையும் காங்கிரஸ் அதிக தொகுதி வேணும்னு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அதுக்கு அகிலேஷ் யாதவ் ஒத்துக்கல. இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு கட்சியுமே பிரிஞ்சு போட்டி போடுறாங்க. இந்த தேர்தலில் நானூத்தி ஒரு தொகுதியில போட்டி போட்ட காங்கிரஸ் வெறும் ரெண்டு தொகுதியில மட்டும்தான் வின் பண்ணாங்க. ராகுல் காந்தியும் கெஜ்ரிவாலும் தேசிய அளவுல கூட்டணியில இருந்தாலுமே மாநில அளவுலன்னு வர்றப்ப பஞ்சாப் தேர்தலையும் சரி டெல்லி தேர்தலையும் சரி தனித்து தான் போட்டிக்கிட்டாங்க. பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் நூத்தி பதினேழு தொகுதிகளில் தனித்து போட்டி போட்டாங்க. அதுல பதினெட்டு தொகுதிகளில் மட்டும்தான் வின் பண்ணாங்க. இந்த தேர்தலில் அவங்களை எதிர்த்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி வின் பண்ணி பகவந்த் மன் முதலமைச்சரானாரு. அதே மாதிரி டெல்லி தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஆறு இடங்கள்ல போட்டி போடுறாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட வின் பண்ணல. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த தேர்தலில் கெஜ்ரிவாலோட பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனா அதுலயும் தொகுதி உடன்பாடு எட்டாததுனால காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டி போடுறாங்க. இந்த தேர்தலையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியில கூட வின் பண்ணல. இப்படி கூட்டணி கட்சியா இருந்து எதிரெதிரா நின்னாலுமே டெல்லியில காங்கிரஸால இன்னும் ஒரு இடத்துல கூட வின் பண்ண முடியாத நிலைமை தான் இருக்கு. மேற்கு வங்கத்திலையும் இதே கதை தான். தேசிய அளவுல கூட்டணியில இருந்தாலுமே மேற்கு வங்கத்துல காங்கிரஸும் திரிணாமுல் காங்கிரஸும் எதிரெதிரா நின்னுதான் போட்டி போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நடந்த தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒரு இடங்கள்ல இறங்குறாங்க. இந்த தேர்தலையும் ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் வின் பண்ணல. மம்தா பானர்ஜி தான் ஆட்சி அமைக்கிறாங்க. மகாராஷ்டிர தேர்தல்லையும் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே வெளியே ஆட்டம் தான் நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில போட்டி போடுறாங்க. ஆனா நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் மட்டும்தான் வின் பண்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா இவங்க உத்தவ் தாக்கரேவோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு உத்தவ் தாக்கரே தலைமையில மகாராஷ்டிரால இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனா அடுத்த சில வருஷத்திலேயே இந்த உத்தவ் தாக்கரே கட்சியில இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சியை கலைச்சு பாஜகவோட சேர்ந்து அவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. அதனால இந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி கவிழ்ந்துடுது. அதுக்கப்புறமா சமீபத்துல நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல்ல காங்கிரஸ் திரும்பியும் உத்தவ் தாக்கரே தரப்பு சிவசேனாவோட கூட்டணி வைக்கிறாங்க. ஆனா அந்த தேர்தல்லையும் காங்கிரஸ் நூத்தி ரெண்டு இடத்துல போட்டி போட்டும் வெறும் பதினாறு தொகுதிகளில் மட்டும்தான் வின் பண்ணாங்க. ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரையும் ராகுல் காந்தி பேசக்கூடிய விஷயங்களும் தென் மாநிலங்கள்ல தான் எடுபடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் காங்கிரஸ் நேரடியா ஆட்சி அமைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல திமுகவோட கூட்டணி வச்சு திமுக தலைமையிலான ஆட்சி நடந்து வருது. ஆனா ஆந்திராலையும் கேரளாலையும் காங்கிரஸால இன்னும் உள்ள நுழைய முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஆந்திராவில நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் மொத்தமா நூத்தி எழுபத்தி நான்கு தொகுதிகள்ல போட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த சட்டசபை தேர்தல்ல காங்கிரஸ் மொத்தமா நூத்தி ஐம்பத்தி எட்டு தொகுதிகள்ல போட்டி போட்டிருக்காங்க.
இந்த ரெண்டு தேர்தலையுமே காங்கிரஸ் மொத்தமா வின் பண்ண இடம் ஜீரோ. ஒரு தொகுதியில கூட வின் பண்ணாத நிலையில ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடுவும் மாறி மாறி ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க யாருமே காங்கிரஸோட கூட்டணி வைக்கல. rahul gandhi ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல்லையும் எம்பி ஆனதுக்கு முக்கியமான தொகுதினா கேரளால இருக்கிற வயநாடு. ஆனா சட்டசபை தேர்தல்னு வரும்போது கேரளாவும் rahul gandhiக்கு கை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் மொத்தமா கேரளாவில தொண்ணூத்தி மூணு தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க. ஆனா அதுல வெறும் இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல மட்டும்தான் வின் பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி பாஜகவோட கோட்டையா இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்திலையும் குஜராத்லயும் காங்கிரஸால இன்னும் உள்ள நுழையவே முடியல. இன்னும் சொல்ல போனா rahul gandhi ரெண்டாயிரத்தி நாலுல அரசியல்ல என்ட்ரி கொடுத்ததுல இருந்து இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் நான்கு முறை தேர்தல்கள் நடந்திருக்கு. இந்த நான்கு முறையுமே காங்கிரஸால வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியல. இப்படி அடுத்தடுத்த தோல்வி, ஒற்றை இலக்கத்துல வின் பண்றது, சில இடங்கள்ல வின் பண்ணாமையே இருக்கிறது, இப்படின்னு இருந்தும் rahul gandhi சில விஷயங்களை மிஸ் பண்றதாகவும் காங்கிரஸ்ல சில முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் காங்கிரஸ் வட்டாரத்துல பேச்சு இருக்கு. அதுல முக்கியமானது காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுக்க ரெடியா இல்ல அப்படின்றதுதான். தேசிய அளவுல கூட்டணியில இருந்தாலுமே மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் கட்சி வழிவிடாம அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அதிக தொகுதியை கேட்டு வாங்குறது தான் முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது. காங்கிரஸ் பலமா இருக்கக்கூடிய தொகுதிகளை தாண்டி அதிக தொகுதிகளை வாங்கி போட்டிக்கிட்டு தோக்குறப்போ அது கூட்டணி கட்சிகளுக்குமே தலைவலியா மாறுறதா சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா bihar தேர்தலையும் காட்டுறாங்க. அங்க அறுபத்தி ஒரு இடத்துல போட்டி போட்டுமே காங்கிரஸ் ஆறு இடத்துல மட்டும்தான் வின் பண்ணுச்சு. மேற்கு வங்கத்திலையும் இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் ரெண்டு இடத்துல மட்டும்தான் வின் பண்ணியிருந்துச்சு. இதனால கூட்டணி கட்சிகளுமே காங்கிரஸ் விட்டு கொடுக்காததுனால அதிருப்தியில இருக்காங்க. விட்டு கொடுக்காததுனால காங்கிரஸுக்கு அதுல இருந்தே ஒரு புதிய பிரச்சனையும் உருவாகுது. அது என்னன்னா, கூட்டணியில இருக்கிற கட்சிகளே காங்கிரஸை எதிர்த்து போட்டி போடுறப்போ வாக்குகள் பிரிய ஆரம்பிச்சிருது. மாநில கட்சிகளுக்கு அதிக வாக்குகள் போயிடுறதுனால காங்கிரஸ் பல தொகுதிகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருது. உதாரணத்துக்கு மேற்கு வங்கத்திலையும் டெல்லியிலையும் மம்தா பானர்ஜியையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் எதிர்த்தே காங்கிரஸ் நின்னப்போ ஓட்டுகள் பிரிஞ்சு காங்கிரஸுக்கு குறைவான வாக்குகள் வர்ற மாதிரியான சூழ்நிலை உருவாகிருது. இன்னொன்னு, அடுத்த தலைமுறை தலைவர்கள். காங்கிரஸ்ல அடுத்த தலைமுறை தலைவர்கள்னு தலைமை உருவாக்காம இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பாஜக இளைஞர்களோட வாக்குகளை குறி வச்சு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் கட்சிக்குள்ள சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதே நேரத்துல காங்கிரஸ்ல rahul gandhi, சச்சின் பைலட் மாதிரியான குறைவான தலைவர்கள் இருக்கிறதுனால இளைஞர்களோட வாக்குகளை காங்கிரஸால ஈர்க்க முடியாத சூழ்நிலை உருவாகுதோ அப்படின்ற கேள்வி வருது. இன்னொன்னு, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை rahul gandhi கண்டுக்கிறது இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் தலைமையிலையும் சரி கட்சி நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒற்றுமை இல்லை, ஆனா அதை பத்தி கட்சி தலைமைக்கு கொண்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை புலம்புறாங்க. உதாரணத்துக்கு bihar தேர்தலில் காங்கிரஸோட பொறுப்பாளரா கிருஷ்ணா அல்லவாருவை போடுறாரு. அவர் கட்சிக்காரங்களோடையும் சரி தேஜஸ்வி யாதவோடையும் சரி நெருக்கமா இல்லை, அதுதான் முக்கியமான பிரச்சனையே அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இந்த பிரச்சனையை கட்சி தலைமைக்கு யார் வழியே கொண்டு போறது? ஒரு இணைப்பு பாலமா யாருமே இல்ல, ராகுல் காந்திக்கு எதையுமே நாங்க தெரியப்படுத்த முடியலன்னு பீகார்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்களே புலம்புனதை கேட்க முடிஞ்சிச்சு. இன்னொன்னு, rahul gandhi எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தான் வேலை பார்க்கிறாரோ அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. தொடர்ந்து பிரச்சாரங்கள் செய்யறது, பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறதுன்னு இல்லாம தேர்தல் நேரத்துல மட்டும் rahul gandhi தீவிரமா பணி செய்யறதா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலையும் சில சமயங்கள்ல அவர் பேசாம அமைதியாவே இருக்கிறதாகவும் விமர்சனம் இருக்கு. இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ராகுல் காந்தியை மட்டும் முகமா வச்சுதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள், மாநிலத்துல செல்வாக்கா இருக்கக்கூடிய தலைவர்கள் முகமா வச்சு தேர்தலை சந்திக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா அப்படி இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரசுக்கு அது கை கொடுத்திருக்கு. உதாரணத்துக்கு கர்நாடகால சித்தராமையா, டி கே சிவகுமார், தெலங்கானால ரேவந்த் ரெட்டி, இப்படி தலைவர்கள் வளர்ந்திருக்கிறதுனால அந்த மாநிலங்கள்ல காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு எளிதா இருந்திருக்கு. அப்போ அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்காம காங்கிரஸ் இருக்கிறது தான் மாநில அளவுல தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணமா அப்படின்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்துல இருக்கு. தமிழ்நாடு, கேரளா மாநிலங்கள்ல அடுத்த வருஷம் தேர்தல் நடக்க போற நிலையில காங்கிரஸ் இந்த பிரச்சனையெல்லாம் சரி கட்டி என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மீண்டு வரப்போகுது அப்படின்ற கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டிலையுமே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தேர்தலில் அறுபத்தி மூணு தொகுதியில போட்டி போட்ட காங்கிரஸ் ஐந்து தொகுதியில மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாற்பத்தி ஒரு இடத்துல போட்டி போட்ட காங்கிரஸ் எட்டு இடத்துல தான் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுகவும் காங்கிரசும் பேச்சுவார்த்தை நடத்தி காங்கிரஸ் பலமா இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து தொகுதிகளை செலக்ட் பண்ணி அதுல போட்டி போடுறாங்க. அந்த தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க. இனி வரக்கூடிய தேர்தல்கள்லையும் காங்கிரஸ் என்ன மாதிரியான தொகுதிகளை செலக்ட் பண்ண போறாங்க, உட்கட்சி பிரச்சனையை எப்படி சரி பண்ண போறாங்க, பாஜகவோட விமர்சனத்துக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.